ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஓணம் ஸ்பெஷல் பருப்பு பிரதமன் தான் பார்க்க போகிறோம். இது கடலைப்பருப்பு வச்சு செய்யக்கூடியதுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். நீங்கள் பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக வருங்க. இது வந்து வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டுன்னா அது இதுதாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் அருமையாகவும் இருக்குங்க. இது கடலைப்பருப்பு, தேங்காய் பால், தேங்காய், முந்திரி எல்லாம் வச்சு செய்யும்போது அதோட வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஈஸியாக குறைவான நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு பாயாசம்னா அது இதுதாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஓணம் ஸ்பெஷலாக அடை பிரதமன், சக்கை பிரதமன், பாலடை பிரதமன் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குங்க. அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் போயிட்டு செக் பண்ணி பார்த்து செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது செய்கிறதுக்காக கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கடலைப்பருப்பை 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு இது மாதிரி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இதை வேக வச்சோன்னா உங்களுக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ இதை நம்ம கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். எனக்கு வந்து இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆச்சு. இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா மூழ்கிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி கடலைப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் வேக வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். 3 விசில் விட்டால் மட்டும் போதும். நீங்கள் ஊற வைக்கலை அப்படின்னா உங்களுக்கு நிறைய நேரம் ஆகிடுக்கும் வேகிறதுக்காக. இப்போ 3 விசில் அடங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசில் அடங்கிடுச்சு. நல்லா பூ போல் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு ஸ்மாஷர் இல்லைனா ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதாவது 1 2 பருப்பு அங்கங்கே தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், கடலை பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அது அப்படியே அங்கங்கே உங்களுக்கு முழுசு முழுசாக தெரியும். அதனால் இந்த மாதிரி மத்து வச்சு இல்லைனா இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா கடலை பருப்பும் மசிக்கணுன்ற அவசியம் இல்லை. 1 2 இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க.
கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம், அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு ஊற்றிக்கோங்க. பாருங்கள், மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினோம்ல, அது இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு துருவின வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்புக்கு 3/4 கப் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகம் சாப்பிட்றவங்களா இருந்தால் 1 கப் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து வெல்லம் தூசி எதுவும் இல்லாதனால நான் டேரெக்டாக சேர்த்துட்டேன். அப்படி நீங்கள் சேர்க்குற வெல்லத்தில் தூசி எதுவும் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விட்டு அந்த பாகை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ வெல்லமும் பருப்பும் நல்லா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு இது கொதிச்சா மட்டும் போதும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு பருப்பு வெந்து வந்துருச்சு. அதனால் அதிக நேரம் கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது ஒரு கொதி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பருப்பு நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. அதனால் அதிக நேரம் கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதன் பக்கத்தில் அடுப்புக்கு மாற்றிட்டு இப்போ இந்த அடுப்பில் நீங்கள் இதில் தேங்காயும் முந்திரி பருப்பும் தாளித்து அதில் கொட்டிக்கலாம். இப்போ இதில் ஒரு கரண்டி அளவுக்கு நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. இப்போ நெய் சூடானதுக்கப்புறமா தேங்காயை குட்டி குட்டியாக பல்லு மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை இதில் வறுத்து போடும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த தேங்காய் நல்லா வறுபடணும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி பல்லு பல்லாக போட உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தேங்காயை துருவி கூட இதில் சேர்த்துக்கோங்க. அதுவும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா கலர் மாறி வருது. இப்போ இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் பாயாசத்துக்கெலாம் போடுற திராட்சை இருக்குல்ல, கிஸ்மிஸ் திராட்சை, அது கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிட்டு வருது. இது நெய்யிலேயே நல்லா வறுபடும் போது அந்த தேங்காயோட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம பாயாசத்தில் ஊற்றிடலாம்.
பாருங்கள், கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், இது சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் பாலை தான் இதில் சேர்த்துக்கணும். இது உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும், அதுவும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். இப்போ தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் அதிக நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்த உடனேயும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி நீங்கள் அதிக நேரம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பால் திரிஞ்சிரும். அவ்வளோதான், அருமையான கடலைப்பருப்பு பிரதமன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாகவும் அருமையான இந்த கடலைப்பருப்பு பிரதமனை இந்த ஓணம் பண்டிகைக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து வீட்டில் எல்லாரையும் அசத்துங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஓணம் ரெசிபீஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தமிழ் குக்கிங் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.